உற்சாகமா சொல்வீங்களா? மாற்றம் வரணுமா? ஆண்டவர் முதல்ல நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது என்னன்னா, உன்னுடைய கீழ்ப்படிதலில் கர்த்தர் கை வைக்கிறார். என்ன கை வைக்கிறார்? ஒன்றை செய்யும் போது மனமாற செய். ஒன்றை செய்யும் போது கர்த்தருக்கு கீழ்ப்படிகிறோம் என்ற எண்ணத்தில் செய். ஒன்றை செய்யும் போது கர்த்தருடைய எதிர்பார்ப்பின்படி செய். செய்ய சொன்னாங்களேன்னு செய்யாத, ஆனா ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதை அறிந்து செய். சொன்னதை செய்கிற ரோபோக்கள் இல்லை நாம். நமக்கென்று ஒரு சுய சித்தம் இருக்கிறது. அப்போ அந்த சுய சித்தத்தை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஆண்டவரே நீங்க சொல்லிட்டீங்க நான் செய்துட்டேன், நீங்க சொல்லிட்டீங்க நான் சொல்லிட்டேன்றதை விட நீங்க எதிர்பார்க்கிறத நாங்க செய்யணும் ஆண்டவரே. அது நம்முடைய ஜெபமா இருக்கட்டும், அது நம்முடைய எதிர்பார்ப்பா இருக்கட்டும். ஹல்லேலூயா. இவர்கள் கீழ்ப்படிந்ததற்கு காரணம் இவங்க உள்ளத்துல வேற எந்த அஜெண்டாவும் கிடையாது. உள்ள ஒரு உள்ள உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு அவர் சொன்னதை கேட்டா அவர் சொல்றதையும் உள்ளத்துல இருக்கிறதையும் மிக்ஸ் பண்ணி நாமே ஒண்ணு என்ன செய்திருவோம். ஆண்டவர் இன்னைக்கு சொல்றது என்னன்னா, அந்த ஊழியக்காரங்களை போல, அந்த வேலைக்காரரை போல எந்த உள்ளத்துல அஜெண்டாவும் இல்லாமல் அவர் சொன்னதை கேட்டு அப்படியே செய்கிற ஊழியர்களாய் கீழ்ப்படியும் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்க தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆமென்.